ஜனவரி 28 டாக்டர் JS Rajkumar அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது. நாள் 28/1/2024. இடம் புனித ஜார்ஜ் வளாகம், வஉசி திடல், ஈவேரா நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி எதிரில், சென்னை.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's #1 travel brand.
எளிதாக அதிகார மையங்களையோ காவல்துறையோ அணுகக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள ஒரு பத்திரிகையாளனுக்கு இந்த நிலை அப்படின்னா ஒரு சாதாரண மக்களுடைய நிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இது வரைக்கும் நம்மளும் எவ்வளோ காணொலிகள் கேட்டிருப்போம், சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட பார்த்துருப்போம், நம்ம நேரடி வெட்டக்கூட அதை கூட பார்த்துருப்போம்.
பார்த்துருப்போம்.
பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து வெட்டுற இந்த நிகழ்வும் அந்த குரலும் வந்து இன்னும் நமக்கு ஒரு வகையான அச்சமாக இருக்குது. இந்த எண்ணத்தை தான் விதைக்கிறதுக்கு தான் உங்களுடைய நோக்கம் நினைக்கிறேன். நீங்கள் அரசை விமர்சிக்காதீங்க. அதுவும் குறிப்பாக வந்து பத்திரிகையாளர்களில் பல கேட்டகரிகள் உண்டு. அரசை கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்க மாதிரி அரசுக்கு சொரிஞ்சு விடக்கூடிய பத்திரிகையாளர்கள். இந்த பத்திரிகையாளர்களுக்கு எந்த வகையிலுமே ஆபத்து வராது. ஆனால் எந்த ஆட்சி மாறினாலுமே அரசை கேள்வி கேட்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு மைனாரிட்டி அவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அவன் தான் வந்து இப்படி தேடி பிடிச்சி வெட்டப்படும். காவல்துறைக்கு தெரியாமல இந்த சம்பவம் நடக்கும். அந்த உரையாடல் கேட்கும்போது ஒரு வகையான ஆலோசனை, அந்த போலீஸ் ஆஃபீஸர் கூலாக பேசுகிறாரு.
கூலா பேசுறாரு அந்த போலீஸ் ஆபீசர்.
இன்னொன்று அவங்களுக்கு தெரிஞ்சே இருக்கும், இவனுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது, நம்ம டிலே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான டிலே தான் இதில் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த எம்எல்ஏ வீட்டில் நடந்த சம்பவமாகட்டும், இல்லை பத்திரிகையாளருக்கு நடந்ததாகட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொல்லப்பட்டதாகட்டும், இதுக்கெல்லாமே வந்து பாயாத காவல்துறை எவனாவது வந்து முதல்வர் குறித்து, ஸ்டாலின் குறித்து, ஆட்சியை குறித்து ஏதாவது மீம்ஸோ இல்லை ஏதாவது ஒரு பதிவோ எழுதுனா வந்து உடனே பறந்து போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு ஊடகவியலாளர் திருமிகு cartoolist bala அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் ஊடகர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த வட மாவட்டங்களில் சென்னையில் கஞ்சா பற்றிய செய்திகளை ஊடகத்தில் கொண்டு வந்ததன் வாயிலாக ஒரு பத்திரிகையாளரை வெட்டி கொண்டாங்க. அதே மாதிரியான சம்பவம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம்ல நடந்திருக்கு. அது அந்த ஆடியோவை கேட்கும் போதே நமக்கே ஒரு பயமா இருக்கு. அந்த கடைசி ஆடியோ அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமா இருந்துச்சு.
ஆமாம்,
என் லைஃப் முடிஞ்சது சார்னு அவருடைய குரல்ல வந்து மரண பயத்தை நம்மால பார்க்க முடியுது சார். என்னதான் சார் நடந்திருக்கு பல இடத்துல?
பத்திரிகையாளர்கள் எப்போவுமே வந்து அதிகார மையங்களை கேள்வி கேட்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு இதோ அதற்கு சமமாக அவங்க நெருக்கமாகவும் இருப்பாங்க. இப்போ ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு மேல்மட்ட தொடர்புகளையோ இல்லை காவல்துறை அதிகாரிகளோடோ பேசுறதுக்கான வாய்ப்புகளை விட ஒரு பத்திரிகையாளனுக்கு வந்து வாய்ப்புகள் எளிமையான.
ஈஸி ஆக்சஸ்
அப்படி ஒரு பத்திரிகையாளன் வந்து எளிதாக அதிகார மையங்களையோ காவல்துறையோ அணுகக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள ஒரு பத்திரிகையாளனுக்கு இந்த நிலை அப்படின்னா ஒரு சாதாரண மக்களுடைய நிலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எனக்கு அந்த காணொலிகளை வந்து அந்த தம்பி Nesaprabhu வந்து அந்த காவல்துறையோட பேசுகிற அந்த உரையாடல் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
பேசுகிற ஆடியோ.
சரி, ஏதோ ஒரு உரையாடல் போயிட்டுருக்கு, அவர் ஏதோ அச்சத்தை சொல்றாரு, இந்த மாதிரி சந்தேகத்துக்கிடமான ஆட்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா போயிட்டுருக்காரு.
ஆமாம்,
இது வரைக்கும் நம்மளும் எவ்வளோ காணொலிகள் கேட்டிருப்போம், எவ்வளோ இதை பார்த்துருப்போம், சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட பார்த்துருப்போம், நம்ம நேரடி வெட்டக்கூடுற அதை கூட பார்த்துருப்போம்.
ஆடியோ கேட்டிருப்போம், பார்த்துருக்கோம்.
ஆனால் ஒரு லைவாக சுற்றி வளைச்சி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து வெட்டுற இந்த நிகழ்வும் அந்த குரலும் வந்து இன்னும் நமக்கு ஒரு வகையான அச்சமாக இருக்குது. இந்த எண்ணத்தை தான் விதைக்கிறதுக்கு தான் உங்களுடைய நோக்கம் நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு அச்சத்தை நீங்கள் அரசை விமர்சிக்காதீங்க. அதுவும் குறிப்பாக வந்து டாஸ்மாக்.
டாஸ்மாக் செய்திகள் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்திருக்காரு.
ஆம். அவர் வந்து டாஸ்மாக் குறித்த செய்திகளை வெளியிட்டதுனால தான் இந்த தாக்குதல் அப்படின்னு முதற்கட்டமாக தகவல் தெரியுது. நமக்கு விவரம் தெரியல. ஆனால் முதற்கட்டமாக இதுதான் தகவல் சொல்லப்படுது. அது இல்லாமல் ஒரு பத்திரிகையாளனை தேடி பிடிச்சி வெட்டுற அளவுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? ஒரு வருவாயில் ஒரு பத்திரிகையாளன் கை வைக்கான், அவர்களுடைய இல்லீகல் வருமானத்தை தடுக்கக்கூடிய அல்லது இல்லை முட்டுக்கட்டை போடக்கூடிய ஏதோ ஒரு செயலை இந்த பத்திரிகையாளர் செஞ்சுருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் ஒருத்தனை தேடி பிடிச்சி இவ்வளோ, அதுவும் இவ்வளோ ஸ்கெட்சு போட்டு இவ்வளோ 64 வெட்டு காயம் இருக்கிற அளவுக்கு ஒருத்தனை வெட்டுறாங்கன்னா, ஆமாம் ஆமாம்.
கொடூரமா வெட்ட முடியும் சார். அதுவும் உயிர் போற இடத்துல பார்த்து வெட்டியிருக்காங்க சார்.
அப்படின்னா அப்போ அவர் பெரிய அளவில் ஏதோ ஒரு வகையில் இவர்களுடைய வருவாய்க்கான புள்ளியே வந்து அந்த தம்பி வந்து தடுத்திருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே,
ஸோ அதை இல்லைன்னா இப்படி விட்டோம். இப்போ உங்களுக்கு வந்து பத்திரிகையாளர்களில் பல கேட்டகரிகள் உண்டு. அரசை கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்க மாதிரி அரசுக்கு சொரிஞ்சு விடக்கூடிய பத்திரிகையாளர்கள் உண்டு. இந்த பத்திரிகையாளர்களுக்கு எந்த வகையிலுமே ஆபத்து வராது. அரசுக்கு சாதகமாக ஜால்ரா போடக்கூடிய, அரசுக்கு சாதகமாக பேசக்கூடிய ஆட்களுக்கு எப்போவுமே பிரச்சனை வராது. அது ஆட்சி மாறின, எந்த ஆட்சி மாறினாலும் சரி இந்த பத்திரிகையாளர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எந்த ஆட்சி மாறினாலுமே அரசை கேள்வி கேட்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு மைனாரிட்டி அவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அவன் தான் வந்து இப்படி தேடி பிடிச்சி வெட்டப்படும். இப்போ டாஸ்மாக்குங்கிறது, டாஸ்மாக வந்து இந்த ஆட்சி வந்து நாங்கள் ஒழிச்சு கட்டுவோம் அப்படின்னு பழனிசாமி அதிகாரத்தில் இருக்கும்போது கொரோனா காலத்தில் டாஸ்மாக திறந்தப்போ இவங்க குடும்பம் குடும்பமாக நின்று அப்படியே ரோட்டில் போட்ட சீன்கள்லாம் என்ன, அப்படி ஒரு போராட்டங்கள்லாம் நடத்தினார் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், அவர்களுடைய சகோதரி கனிமொழி அவர்கள் ஆரம்பித்து அந்த ஒட்டுமொத்த அந்த கம்பெனி ஆர்டிஸ்டுகளும் களத்தில் இறக்கி விடப்பட்டாங்க. அந்த டாஸ்மாக் இன்னைக்கு வந்து எப்படி நியாயமாகுது? இதுதான் வந்து சிக்கல். இவர்கள் அதிகாரத்திற்கு வந்தால் எதையெல்லாம் எதிர்க்கிறார்களோ அது எல்லாமே நியாயப்படுத்தக்கூடிய தந்திரம் மிக்க புத்தி. இப்போ டாஸ்மாக்கு சாரைய கடை அப்படிங்கிறது ஒழிக்கப்படணும், அதை படிப்படியாக குறைக்கணும், அது இல்லை. ஆனால் இங்கே வந்து என்ன நடக்குன்னா, ஆமாம் அது போயிட்டுருக்கு.
24/7 போயிட்டு இருக்கு.
இன்னொன்று, குடிகாரன் சார், குடிகாரனுக்கு பேர் குடிகாரன், அவ்வளோதான். குடி குடியை கெடுக்கும், நம்ம முப்பாட்டன்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க, அதுதான் யதார்த்தமானது. ஆனால் அந்த குடிக்கு நீங்கள் என்ன பாலிசா எப்படி பேர் வைக்கீங்க? மது பிரியர்கள்.
மதுப்பிரியர்கள்
அதை வந்து ஃபேண்டசியாக மாற்றுறது, அதை வந்து ஒரு சகஜமான ஒன்றா மாற்றுறது. அதாவது கள்ளக்காதல், திருமணத்தை கடந்த உறவு அப்படின்னா அது கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இவர்கள் வந்து சொல்றதுனா எப்படி சொல்லுவாங்கன்னா, திருமணத்தை கடந்த உறவு. இப்படி ஒவ்வொன்று இதெல்லாம் வந்து சமூகத்தில் முறையற்ற ஒரு செயலாக பார்க்கப்படுதோ அதை எல்லாத்தையுமே வந்து அதை ஜனநாயகப்படுத்துறது, அதை சகஜமான ஒரு நிலைக்கு மாற்றுறது, இது ஒரு வகையான தந்திரம். அந்த அடிப்படையில் இந்த தம்பி டாஸ்மாக் எதிராக, டாஸ்மாக்குங்கிறது அரசுடைய மிகப்பெரிய வருவாய்க்கான மூலாதாரம். அதில் இல்லீகல் வருமானம் தனி, அதில் ஒரு இது. அதனால தான் 10 ரூபா பாலாஜியை சவுக்கு சங்கர் உள்ள அனுப்பி வச்சார். இந்த 10 ரூபாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி அந்த 10 ரூபா வந்து சங்கர் வந்து கேள்வி கேட்டோன்னே, சவுக்கு சங்கர் இது பண்ண உடனே அவர் மேலே நீ நஷ்டஈடு கேட்டு வழக்கு போட்ட. இன்றைக்கி அந்த 10 ரூபா தான் உனக்கு வந்து ஜாமீனை கொடுக்க விடாமல் சிறையில் வச்சு பொங்கல் சாப்பிட வைக்கிற நிலைமை உண்டு பண்ணுதில்ல. இந்த மாதிரி டாஸ்மாக்கை தொடர்ந்து அதை தொடர்ந்து பாரு அப்படின்னு பெரிய ஒரு வணிக செக்டர் இது. இதில் தம்பி அவர் கை வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த விட்டு இது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. காவல்துறையுடைய
அதான் சார், இந்த காவல்துறை கிட்ட ஃபோன் பேசுறாரு, ஃபர்ஸ்ட் 100க்கு அடிக்கிறாரு, 2 நிமிஷம் வெயிட்டிங்ல போகுது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் உயிர் பயத்தை வெளிப்படுத்துறாரு, சகஜமா அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் வருது.
இல்லை அந்த அதான்
அது வந்து என்னன்னா, வண்டி என்ன நம்பரு, வண்டி என்ன கலரு, ஹை ஸ்பீடு வண்டியா, தமிழனா ஹிந்திக்காரனா, ஏகப்பட்ட கேள்வி கேட்கிறாங்களே சார்.
இல்லை நீங்கள் பிடிச்சி கொடுத்துருங்க சார். ஆமாம், அது அது எப்போவுமே சிக்கல் இந்த காவல்துறைக்கு. பொதுவாக நான் வந்து 100க்கு பேசக்கூடியவன் தான் அடிக்கடி. இந்த பொதுவில் சாலையில் பயணங்களில் பார்க்குற அநீதிகள் எதாக இருந்தால் உடனே 100க்கு தகவல் சொல்லுவேன். இது நிறைய அது எடுக்கிற காவலர்களை பொறுத்து மாறுது. சில நேரங்களில் உடனடியாக வந்துடுவாங்க. பெருவாரியான நேரங்களில் இந்த மாதிரியான அலட்சிய போக்குகள் இருக்குது.
ஓகே,
அதை வந்து காவல்துறை கையில் வச்சிருக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை கவனத்தில் எடுக்கணும், அதை சரி செய்யணும். அவருடைய செயல்பாடற்ற தன்மை அல்லது வந்து அந்த அக்கறையின்மை அது வந்து கைமீறி போகிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குது. இன்னொன்று பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த ரவுடிகள், குண்டாசுகள், பொறுக்கிகள் எல்லாம் வந்து தலைமறைவாயிருவாங்க. பொதுவாக இன்றும் இந்த ஊர் பக்கங்களில் இருக்கிற பொது உள்ள பேசப்படுற விஷயம் இதுதான். ஆனால் திமுக எப்போல்லாம் அதிகாரத்துக்கு வருதோ இந்த தலைமறைவாக இருக்கிற அத்தனை ரவுடி பயலும் பொறுக்கி பயலும் எல்லா பயலும் வெளியே வந்துடும். ஒரே கட்ட பஞ்சாயத்து, மாமூல், இந்த மாதிரியான இல்லீகல் விஷயங்கள்லாம் சகஜமாக நடக்கும் அப்படிங்கிறது. இப்போ ஒரு பையனை பத்திரிகையாளர்லாம் ஸ்கெட்சு போட்டு இத்தனை காரில் வந்து தூக்கணும் அப்படின்னு ஸ்கெட்சு போடுற அளவுக்கு அந்த துறை அவரே சொல்கிறாப்புல.
அதை சொல்றாரு, போலீஸ் கிட்ட சொல்றாரு, லெத்தார்ஜிக்கா இருக்காங்க சார்,
இவ்வளோ இதை விஷயத்தையும் சொல்ல அவங்க போலீஸ்காரங்க என்னென்னா, நீங்களே பிடிச்சி கொடுத்துருங்க. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, காவல்துறைக்கு தெரியாமலாம் இந்த சம்பவம் நடக்கலை. அந்த உரையாடல் கேட்கும்போது ஒரு வகையான அலட்சியம்.
கூலா பேசுறாரு அந்த போலீஸ் ஆபீசர்.
அந்த போலீஸ் ஆஃபீஸர் கூலாக பேசுகிறாரு. இன்னொன்று அவங்களுக்கு தெரிஞ்சே இருக்கும், இவனுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது, நம்ம டிலே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான டிலே தான் இதில் நடந்திருக்கு.
ஓகே,
இது மட்டும் இல்லை, நீங்கள் கன்னியாகுமரியில் ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் வந்து அந்த அந்த கிறிஸ்துவ அமைப்புக்குள்ளே கொஸ்டின் பண்ணனால திமுகவை சேர்ந்தவர்கள் தான் வெட்டி கொல்லப்படுறாரு.
நாம் தமிழர் கட்சி நிர்வாகி
அதுலேயும் வந்து கைது செய்ய வைக்கிறதுக்கு போராட வேண்டியிருக்கு. இதில் இந்த பத்திரிகையாளர் மீதான தாக்குதலின் போது நேற்று பத்திரிகையாளர்லாம் வந்து போராட்டம் நடத்தின பிறகு கைது செய்யப்படுறார், போராட்டம் பண்ணுறாங்க, கைது.
தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து 2 பேரை கைது பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அதுக்கு பிறகு நிறைய வதந்திகள், கதைகள்லாம் இது பண்ணுவாங்க. ஏன்னா முத்துக்குமார் நாங்கள் 2009 பார்த்தோம். அப்பவும் இதே திமுக ஆட்சி தான். முத்துக்குமார் தெளிவாக 4 பக்கத்துக்கு கடிதம் எழுதி வச்சுட்டு செத்து போனவனே கள்ளக்காதலில் செத்து போனான்னு வதந்தி பரப்பி அசிங்கப்படுத்தின பயல்கள் தான் இவனுங்க. அப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு யாரை பற்றினாலும் எப்படினாலும் இவர்கள் கதை கட்டக்கூடியவர்கள்.
டிஜிட்டல் யுகத்துல எப்படினாலும் வதந்தியை பரப்ப முடியும்.
ஆமாம், இது டிஜிட்டல் இணைய பொறுக்கிகள்னு சொல்லலாம். ஒரு இந்த ஐடி விங்கெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, ஒவ்வொரு கட்சிகளுக்கும் வச்சுருக்காங்க.
ஓகே.
இவர்களுடைய வேலை என்னென்னா, அவர்களை கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களை மட்டரகமாக விமர்சிப்பது, அவர்களை வந்து அவர்கள் மேற்கொண்டு கேள்வி கேட்க விடாமல் செய்கிறதுக்கான ஒரு பொறுக்கி அணியை.
ம் ம் ஓகே
அதாவது நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னா ஒரு ரவுடி அணின்னு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கட்சியிலையுமே குண்டாஸ் அணின்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி இந்த இணையத்தில் சமாளிக்கிறதுக்குன்னு ஒரு பொறுக்கி அணி வச்சுருக்காங்க. அது இணையதள ஐடி விங்கு வந்து ஒவ்வொரு கட்சிக்குமே வச்சுருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து இது எல்லா கட்சியிலுமே இருக்கும். நீங்கள் இப்போ பிஜேபி வந்து கொஸ்டின் பண்ணுறான்னா அவனை வந்து கேள்வி கேட்கறதுக்கு அவங்க தரப்பு ஆட்கள் இருப்பாங்க. திமுக கேள்வி கேட்டால் இவங்க ஆட்கள் இருப்பாங்க. நாம் தமிழர் கேள்வி கேட்டால் அவங்க தரப்பில் ஆள். இப்படி எல்லா தரப்புலையுமே வந்து ஒரு வகையான இந்த மனநிலை, தங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலை கொண்ட ஒரு பொறுக்கி டீம்கள் இருக்குது. இது ரொம்ப ஆபத்தானது.
ஓகே சார்.
அதே மாதிரி கருணாநிதி எம்எல்ஏ பேர் ரொம்ப பொருத்தமானது. அவருடைய பையன், அந்த மருமக, அவங்க வீட்டில் வேலை பார்த்த பொண்ணுக்கு நடந்த கொடுமையை, ஒரு பொண்ணு அவ்வளோ வெளிப்படையாக நடந்த கொடூரத்தை அதை இது இந்த பையனுடைய பத்திரிகையாளர்களுடைய காணொலியை அந்த உரையாடலை கேட்குறது எப்படி பதாப்பட்டாமாகதோ அதே மாதிரி அந்த பொண்ணு சொல்கிறத கேட்க முடியலங்க.
மருமகள்.
அதை அந்த பொண்ணு யாராகவும் யாரோ எவராகவும் இருக்கட்டும், ஒரு வட இந்திய பொண்ணாக கூட இருக்கட்டும், தமிழ்நாட்டை சாராத பொண்ணாக கூட இருக்கட்டும், எந்த ஒரு பொண்ணுக்கோ நடந்தால் அது வந்து உடனடியாக காவல்துறையை வந்து களத்தில் இறங்கி இது பண்ணிருக்கும்ல. அதுக்கு போராட வேண்டியிருக்கு. இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி 4-5 பேர் போராட வேண்டியிருக்கு. அப்போ அதன் பிறகு தான் வந்து அரசு இது பண்ணுது. அவங்க கூட கூட்டணியில் வந்து ஒருத்தர் வச்சுருக்காங்க, ஒரு கைப்பிள்ளை மாதிரி ஒருத்தர் வச்சுருக்காங்க, திருமாவளவன். அவர் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து தோழமை சூட்டுதல், முந்தியாவது தோழமை சூட்டுதல் இருந்துச்சு, இப்போ அந்த தோழமை சூட்டுதலும் கிடையாது. இப்போ இப்படி வந்து என்னென்னா, நீங்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இந்த ஜனநாயக சக்திகள், கருத்துரிமை, கந்தசாமிகள், எழுத்தாளர் போராளிகள், என்ஜிஓ போராளிகள், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட போராளி குழுக்கள் உண்டு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர உக்கிரமாக இருப்பாங்க. ஒரு அநீதி நடந்துச்சுன்னா அப்படி கொந்தளிப்பாங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம், எம்எல்ஏ வீட்டில் வேலை பார்த்த பொண்ணுக்கு நடந்த விஷயம், ஏதோ யூபி அவர் முதல்வர் அந்த மாநிலத்தில் நடந்துச்சுன்னு வைங்களேன், யோகி முதல் மாநிலத்தில் நடந்துச்சுன்னா இங்கே அப்படி ஒரு ரைட்டப் வரும், கண்ணீர் விட்டு கதற அளவுக்கு எழுதுவாங்க.
ஆனால் வந்து இங்கே நடக்கும்போது எல்லாம் வந்து ஆஃப்லைன் மோடு. ஒரு விவசாயி மேலே குண்டர் சட்டம் போடுறீங்க, காவல்துறை எது எதுக்கெல்லாம் ஏவுறீங்க? இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த எம்எல்ஏ வீட்டில் நடந்த சம்பவமாகட்டும், இல்லை பத்திரிகையாளருக்கு நடந்ததாகட்டும், இல்லை நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொல்லப்பட்டதாகட்டும், இதுக்கெல்லாமே வந்து பாயாத காவல்துறை எவனாவது வந்து முதல்வர் குறித்து, ஸ்டாலின் குறித்து, ஆட்சியை குறித்து ஏதாவது மீம்ஸோ இல்லை ஏதாவது ஒரு பதிவோ எழுதுனா வந்து உடனே பறந்து போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
லெத்தார்ஜிக்காக தான் இருக்காங்க போலீஸ்.
இவங்களாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி என்ன கைது பண்ணப்போ இவங்கெல்லாம் வந்து கருத்துரிமை, ஜனநாயகம் பற்றிலாம் வந்து விதவிதமாக வகுப்படுத்தவங்க. அப்போ என்னோட துணை நின்னாங்க. நான் அதே தோதை தான் சொல்றேன். அன்னைக்கு நான் பழனிசாமி எப்படி விமர்சிச்சேனோ அதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு ஆட்சியில் இருக்கவங்களையும் விமர்சிப்பேன். நாளைக்கு இன்னொருத்தன் வந்தால் அவனையும் விமர்சிப்பேன். ஒரு ஜனநாயகத்தின் பார் நின்று பேசக்கூடியவர்கள் என்றைக்குமே அதிகாரத்தின் பக்கம் நிற்கக்கூடாது. அவங்க அது அதிகாரம் செய்கிற தவறுகளை கேள்வி கேட்கணும். அப்போ நான் இப்போ சங்கரோ நானோ நாங்களாம் எப்போவுமே எங்களுடைய இயல்பு இதுதான். நான் யார் வந்தாலும் சரி இப்படி தான் கேள்வி கேட்பேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு சாதகமாக இருக்கிற சூழல் இருக்கும்போது, நீங்கள் எதிரணியில் இருக்கும்போது எங்களை மாதிரி ஆட்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுறாங்க. நீங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது உங்களுக்கு வந்து அது வினையாகுது. ஏன் இன்னைக்கு சங்கரை வந்து கைது பண்ணி அவர் வேலையை இப்போ இன்னைக்கு சங்கர் திமுகவுக்கு ஆதரவாக தான் இருந்தார் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும். இன்னைக்கு அவருடைய பணி ஒரு பத்திரிகையாளராக அவர் பணி சரியாக செய்கிறாரு. இன்னைக்கு அவர் மேலே இப்படி ஒரு நடவடிக்கையெல்லாம் எடுத்து கூடுதலாக வந்து திமுகவை குறி வச்சு அவர்கள் அமைச்சர்களை எல்லாம் வந்து ஸ்கெட்சு போட்டு இது பண்ணுற அளவுக்கு சங்கரை தள்ளி விட்டது யார்? திமுக அரசு தானே. அவர் வந்து கருத்தியல் ரீதியாக ஒரு திராவிட ஆதரவாளர். கருத்தியல் ரீதியாக நின்ன ஒரு மனுஷனை நீங்கள் வந்து இது பண்ணீங்க. இப்போ வந்து அவர் சங்கரை சங்கின்னீங்க. அன்னைக்கு வந்து சங்கர் சங்கின்னு தெரியலையா? அன்னைக்கு வந்து பழனிசாமி ஆட்சிக்கு எதிராக வந்து அவ்வளோ ஃபுட்டேஜ் கொடுத்து வச்சு வழக்கெல்லாம் போடுறதுக்கு வந்து உறுதுணையாக இருந்த அதே சங்கர் வந்து அப்போ நல்லவராக இருந்தார். இன்றைக்கி எப்படி கெட்டவர் ஆகிட்டார்? அப்போ இவங்க சங்கர் மாதிரியான ஆள்கள் எப்போவுமே அவங்க வந்து அதிகாரத்துக்கு எதிராக வந்து கேள்வி கேட்கக்கூடியவர்கள் தான். ஏன் அவர் வந்து இப்போ செந்தில் பாலாஜிக்கிட்டேயோ இல்லை மற்றவங்ககிட்டயோ வந்து சமரசமாக வாங்கிட்டு போயிருக்கலாம் தானே? ஏன் கேள்வி கேட்குறாரு? ஏன் மணல் கொள்ளை பற்றி தொடர்ந்து இது பண்ணுறார், பேசுகிறார்? இது சிக்கல். இவர்களுக்கு அதிகாரத்தின் நாற்காலியில் அமர்ந்த உடனே எவன்லாம் விமர்சிப்பானோ அவனை எல்லாம் மிரட்டி அச்சப்படுத்தணுங்கிறது இது. அதுக்கு காவல்துறை பயன்படுத்துவாங்க. காவல்துறையால் செய்ய முடியாதுன்னா குண்டாஸ்கள், ரவுடிகள், பொறுக்கிகளை வச்சு இது பண்ணுவாங்க. இவங்க வேடிக்கை பார்ப்பாங்க.
எல்லாருக்கும் எல்லாரையும் ஆக்சஸ் பண்ண முடியாது. பத்திரிகையாளர்கள் அந்த இடத்துல இருக்காங்க. அவருக்கே Nesaprabhu பத்திரிகையாளர் நேசப்பிரபுக்கே இந்த பிரச்சனை இருக்கும்போது பொதுமக்கள் நிலைமையை நம்மளால யோசிச்சே பார்க்க முடியல. குறிப்பாக இந்த Nesaprabhu சம்பவத்துக்கு முன்னாடி பல்லடம்ல ஏகப்பட்ட கொலைகள் நடந்திருக்குன்னு அங்குள்ள மக்கள் சொல்றாங்க. சாமானிய மக்களுக்கு என்னதான் சார் தீர்வு?
இல்லை, அதுதான் இது கிடையாது உங்களுக்கு. இப்போ 100க்கு ஃபோன் பண்ணால் அந்த பையனை பத்திரிக்கையாளர்னு சொன்னதுனால இவன் பேசுகிறான். இல்லை சாதாரண ஒரு ஆள் பேசினாருன்னா கேட்டுட்டு வச்சுருவாங்க. சில நேரங்களில் 100லேருந்து ஃபோன் பண்ணிட்டு விசாரிப்பாங்க. சில நேரங்களில் வரவே மாட்டாங்க ஸ்பாட்டுக்கு. இதையெல்லாம் வந்து அரசு சரி செய்யணும். ஒரு 100க்கு எவன் ஃபோன் பண்ணுவான்? ஒரு அவசரம் தானே ஃபோன் பண்ணுவான். உயிருக்கு ஆபத்தான நிலையில. ஒரு இங்கே ஒரு பிரச்சனை நடக்கு, இங்கே ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இல்லைன்னா என்ன யாரோ ஒருத்தன் அடிக்க வர்றான்னு சொல்லுவாங்க. இதுதான் மேஜரான, அதாவது அந்த கண்டென்ட் எந்த பொறுத்தோ அதை பொறுத்து நீங்கள் அவசரமாக இயங்க வேண்டியது.
ஓகே
ஒருத்தன் உயிருக்கு ஆபத்தாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவனா நீங்கள் வந்து இவ்வளோ மெத்தனமாக டீல் பண்ணி இன்றைக்கி அவன் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் இருக்கிற அளவுக்கு போயிடுச்சு.
இருக்கா? Okay sir.
ஆக நிச்சயமாக வந்து தமிழக காவல்துறை அல்லது அரசு அது வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்துகிற அரசாக மாறிக்கிட்டு இருக்கிறதோடைய விளைவாக இது எல்லாமே இப்படியான விஷயங்கள் நடக்குது.
Okay sir. மருத்துவர்களுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்கோ அதே போல தமிழ்நாட்டிலையும் பத்திரிகையாளர்களுக்கும் பாதுகாப்பு சட்டம் வேணும். அந்த நிலைமையை நோக்கி தான் தமிழ்நாடு போய்கிட்டு இருக்கா சார்?
ஆமாம். இல்லை, அவசியமானது தான் அது. நீங்கள் வந்து ஆமாம், கண்டிப்பாக அவசியமானது தான் உங்களுக்கு.
மகாராஷ்டிராவை போலவே.
அந்த மாதிரியான சூழல் நீங்கள் இதெல்லாம் வந்து நம்ம வடக்க தான் கேட்போம். ஏன்னா ஒரு பத்திரிக்கையாளன் தூக்கிட்டு போய் வெட்டிட்டாங்க, எரிச்சிட்டாங்க.
ஆமா, தமிழ்நாட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப புதுசு.
இதை இப்போ ஜிகர்தண்டா படத்தில் காட்டுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அவனுக்கு ஒரு பத்திரிகையாளருக்கு ஒரு பாதுகாப்பு தேவை தானே, அதுக்கான சட்டம் அவசியமானது தானே.
ஓகே.
எல்லா பத்திரிகையாளர்களும் ஒரே புள்ளியில் இணைந்து நின்று இதை வந்து நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
நீங்கள் அதிகாரத்துக்கு ஜால்ராவாக இருங்க, ஏதாவது இருங்க, ஆனால் பத்திரிகையாளர் சார்பாக நிற்கும்போது அதில் பொதுவாக நில்லுங்க.
ஓகே.
நீங்கள் ஆட்சியாளர்கள் வந்தோடனே உங்களுக்கு ஆட்சி சாதகமான ஆட்சி வந்தோடனே போராடுற பத்திரிகையாளர்கள் இழிவுபடுத்துகிற பணிகளை செய்யாதீங்க. உங்களால் கேள்வி கேட்க முடியல, நீங்கள் அங்கே உங்கள் பொருளாதார சூழலுக்காக வேலை பார்க்குறீங்க, அமைதியாக இருந்துட்டு போங்க. ஆனால் வந்து கேள்வி கேட்குறவன கேள்வி கேட்க விட்டுருங்க, இதுதான் சரியாக இருக்க முடியும். இப்போ அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் வந்து பேசுகிறாங்க. இப்போ ஒரு பத்திரிகையாளருக்கு ஒருத்தர் பேட்டி எடுக்காரு, கேள்வி கேட்காரு, கார்த்திகை செல்வன் கேள்வி கேட்காரு. அந்த கேள்வியில் வந்து அழுத்தம் இருக்குது இல்லைங்கிறது பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். அது சரி தவறு இல்லை அந்த கேள்வி அந்த ஆமாம், அந்த பேட்டி வந்து ரொம்ப முக்கியமான பேட்டிங்க, அதில் ஒன்றும் விசேஷம் இல்லை, சொல்லிட்டு போங்க.
விமர்சனம் பண்ணலாம், குப்பைன்னு கூட சொல்லலாம் அந்த பேட்டியை.
ஆனால் இந்த மாதிரியான வார்த்தைகளை ஒரு ஒரு மாநில கட்சியுடைய தலைவர், அதுவும் நீங்கள் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, நீங்கள் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் பேசுகிறது அப்படிங்கிறது எந்த வகையிலுமே ஜனநாயக ரீதியாக ஏற்கப்படும்.
ஓகே. ம்.
அவர்கிட்ட வந்து இன்னும் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவர் வந்து அந்த ஐபிஎஸ் மூலையை கலட்டி போட்டு வரல. அவருக்கு ஒரு தலைவருக்கான பண்பாகவும் இல்லை, தலைவருக்கான தகுதிக்கு நோக்கி அவர் நகரவும் தயாராக இல்லை.
ஓகே.
அவர் ஏதோ பொதுவாக எல்லார்ட்டையுமே இந்த மாதிரி பேசிட்டா அது ஒரு கண்டென்ட்டாக மாறிடும் அதனால் அப்படின்னு சொல்கிறார். இன்னொன்று, நான் வந்து அண்ணாமலையோடைய நேர்மையை பாராட்டுறேன். அவர் வந்து ஏன்னா பேட்டி எடுக்காதங்க, வராதங்க, என் ப்ரெஸ் பேட்டி வராதங்க. அப்போ அது வந்து என்னென்னா, அது அந்த பரமசிவம் காலத்தில் இருக்கிற பாம்புங்கிற மிதப்பில் பேசுறது. நீ என்னை பேட்டி எடுக்க வேண்டியது இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு மாநில தலைவர். இப்போ ஒரு மாநில தலைவராக இல்லைன்னா எவன் போய் அவர் போய் பார்க்க போகிறான்? எவனா சீண்ட போகிறானா? நேற்று வரைக்கும் யாருன்னு தெரியுமா? தெரியாது. அந்த கட்சியோடைய பொறுப்பில் உங்களை உட்கார வச்சிருக்காங்க. அதனால தான் அண்ணாமலை தேடி பத்திரிகையாளன் போகிறான். ஆனால் நான் என்னுடைய பண்புகளை மாற்றிக்க மாட்டேன், நீ என்னை பேட்டி எடுக்க வராதுங்கிறது ஒரு திமிர்த்தனத்தின் தெனாவட்டியான வெளிப்பாடுதல்.
Okay sir.
இப்போ கார்த்திகை செல்வன் குறித்து அவர் பேசினது வந்து எந்த வகையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாதுதான்.
இது கடும் கண்டனத்துக்குரியது. அது மாதிரி நீங்கள் பத்திரிகையாளர்களை விமர்சனம் பண்ணுங்க, அவங்களுடைய கண்டென்ட்டு கருத்தியல் அதிலிருந்து விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டு இந்த மாதிரியான நாகரிகமற்ற செயல்.
உள்நோக்கம் கற்பிக்கிறது ரொம்ப மோசமான வார்த்தைகள் சார்.
ஆமாம்,
குறிப்பாக சமீப காலமாக தமிழ்நாட்டில் வந்து பத்திரிகையாளர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை திட்டமிட்டு கட்டமைக்கிறாங்க, அவங்கள பிராண்ட் பண்றாங்க, குறிப்பாக அவங்களுடைய பணியவே அசாதாரண சூழலுக்கு மாத்துறாங்க. இந்த போக்கு எப்படி சார்? வட இந்தியாவில் இது மாதிரி பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டுக்கு இந்த சூழல் வந்து ரொம்ப புதுசு. பத்திரிகையாளர்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குதா அரசியல் கட்சிகள்?
கண்டிப்பாக கொடுக்குறாங்க. இன்னொன்று, எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக பேசுவோம். பாரம்பரியமான பிரிண்ட் மீடியா அல்லது தொலைக்காட்சி ஊடகங்கள் அப்படிங்கிற ஒரு செட்டப் கடந்து இன்னைக்கு சமூக வலைதள ஊடகங்களுடைய வரவு, கையில் செல்ஃபோன் வச்சுருக்க எல்லாருமே பத்திரிகைக்காரன் ஆகிட்டான் இன்னைக்கு.
டிஜிட்டல் எராவா மாறியாச்சு.
அப்படிங்கும்போது அந்த பாரம்பரிய ஊடகங்களுடைய அந்த அடித்தளம் வந்து தகருது. அப்போ பத்திரிகையாளர்களுக்கு இயல்பாக வந்து ஒரு பத்திரிகையாளன் ஆகிறான்னா அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும்ல, ஃபேமிலி இருக்கும், சர்வைவல், பொருளாதாரம் எல்லாருக்கும் முக்கியமானது. அப்போ அந்த பொருளாதார பின்புலத்துக்காக பலரும் வந்து எல்லா பத்திரிகையிலுமே அரசை கேள்வி கேட்கக்கூடிய அந்த நிலையில் பத்திரிகையாளர்களை வைக்கிறது கிடையாது. அரசுடைய விளம்பரம் தேவைப்படுது, அரசு கொடுக்குற ஏதோ ஒரு வகையான பண முடிப்பு தேவைப்படுது. அப்படியான சூழலில் பத்திரிகைகள் வந்துடுச்சு. அப்போ இந்த சூழலில் வந்து பத்திரிகையாளர்கள் ஏதோ ஒரு பகுதியில் ஒன்று, ஏதோ ஒரு கட்சி, அதாவது பொதுவான ஆட்கள் நடத்தின பத்திரிகைகள் அப்படிங்கிறதுக்கு போய் கட்சி சார்ந்த பத்திரிகைகள் வர ஆரம்பிச்சு. அப்போ பத்திரிகைக்காரன் எல்லாருமே வந்து பொதுவான ஒரு பத்திரிகை அலுவலகத்திலே போய் கும்மி இருக்க முடியாது. அப்போது அவன் பொருளாதார சர்வைவலுக்காக ஒவ்வொருத்தரும் வந்து ஏதோ ஒரு வகையில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம திராவிட ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு திமுக பத்திரிகையில் வேலை பார்ப்பாங்க. இன்னொருத்தவங்க பிஜேபி ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஜேபி பத்திரிகையில் வேலை பார்க்கலாம். இப்படி பத்திரிகைகள் இது மாறுது. இந்த ஒரு சிக்கல் ஒரு முக்கியமான சிக்கலாக பார்க்குறேன் நான். அடுத்ததாக வந்து பத்திரிகையாளர்களுமே கருத்தியல் ரீதியாக அவங்க ஏதோ ஒரு கட்சி சார்ந்த ஹிடன் அஜெண்டாவோட இயங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அரசியல் கட்சி அதை வந்து இந்த பாம்பின் கால் பாம்பறியும்ல, அதை மாதிரி அரசியல் கட்சிகளுக்கு வந்து அங்கே தங்களுடைய கட்சியில் பத்திரிகை வச்சுருக்காங்கல்ல, அவனை மாதிரி இன்னொருத்தன் கட்சியில் அவன் பத்திரிகை ஆள் வச்சுருக்கான் அப்படிங்கிறதுனால இந்த கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இது அதை தவிர்த்து இதெல்லாம் கடந்து பொதுவாக இயங்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களையும் வந்து இவங்க இதில் ஒன்று அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, எங்ககிட்ட இல்லை எங்கள் ஒன்று நாங்கள் பிராண்ட் பண்ணுவோம், இவனை கேட்டால் அவன் ஆளுன்மா, அவனை கேட்டால் இவன் ஆளுன்மா, மாறி மாறி இப்படி பேசுகிறது. இது ஒரு ஆபத்தான போக்கு தான். பத்திரிகையாளருக்கு ஒரு இக்கட்டான காலகட்டம் தான் இது.
ஓகே சார், இந்த சூழலில் அரசு என்ன சார்? Nesaprabhu மிக மோசமான நிலைமையில இருக்காரு, மீண்டு வருவதற்கே ஒரு வருஷம் ஆகும்னு சொல்றாங்க, மிக மோசமான காயம், 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அரசு என்ன சார் பண்ணணும்?
இல்லை, அரசு தான் முதல்ல. அரசு பண்ணாமல் இருந்ததோட விளைவு தான் இந்த சிக்கல். இனிமேல் அது அரசு பத்திரிகையாளர்கள் குறித்த அவர்கள் மீதான பாதுகாப்பை உறுதி செய்யணும். அது ஒன்று முக்கியமான விஷயம்.
ஓகே,
இன்னொன்று, இந்த ரவுடி குண்டாசுகளை அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். நீங்கள் அரசு மறைமுகமாக இவர்களை வந்து ஊக்குவிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறதுங்கிறது வெற்று வேலை, கண்கட்டு வித்தை. அதனால் அதை வந்து அரசு செய்யக்கூடாது. முதல்ல இந்த ரவுடிகளை கஞ்சா பள்ளி மாணவர்கள்ட்ட ரொம்ப சகஜமாக போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுது. இதை இந்த நெட்வொர்க்லாம் எப்படி இதாகுது?
செங்கல்பட்டுல கஞ்சா போதை அந்த நியூஸை வந்து வெளியே கொண்டு வந்ததுக்காகவே ஒரு செய்தியாளரை வந்து கொன்னாங்க.
வெளியிட்டதுக்காக ஆமாம். இப்படி ஆபத்தான தகவல் சொல்கிறவொன்னே நாங்கள் வந்து போட்டு தள்ளுவோம், தகவலே வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறது. அது இப்போ எப்படி போதைப் பொருளுக்கு ஒரு தகவல் வெளியே போகக்கூடாது, அதே மாதிரி அரசு குறித்த விமர்சனங்களே வரக்கூடாது அப்படிங்கிறது அரசு கவனமாக இருக்குது.
ஓகே
இப்போ நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க, நாங்கள் வந்து எப்படியா கைது பண்ணிடுறோம் அப்படிங்கிறாங்க. இது எப்படி, என்ன மாதிரியான அணுகுமுறை? நீங்கள் பழனிசாமி ஆட்சியில் நடந்துச்சுன்னா இப்படி தான் பேசுவோம். ஆமாம், எல்லாம் கொந்தளிச்சு பேசத்தானே செய்வோம். அப்போ அதிகார மையத்திலேருந்து இப்படியான தகவல் சொல்கிறாங்க, நீங்கள் போராடாதீங்க அப்படின்னு.
ஓகே
எதுக்கு போராடக்கூடாது? ஒரு அநீதி நடக்குன்னா அதை கண்டித்து பேசுகிறது தான் சரியானது. அது எவர் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அது அப்படி தான் பேசணும். அப்போ அதை வந்து என்னென்னா, எப்படி கோடி மீடியா இருக்கோ அதே மாதிரி இந்த விடியல் அரசு, திராவிட மாடல் அரசு வந்து தங்களை பற்றி எதுவும் எதிர் விமர்சனங்கள் பொதுவில் வந்துடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கும். அது கவனமாக இருக்கிறது நியாயம்தான். ஆனால் அதுக்கு நேர்மையான வேலைகளும் செய்யணும்ல. நீங்கள் வெறுமனே வந்து பூசி முழுகிறத வந்து மட்டும் செய்வோம், உள் காயத்தை எப்படி மறைக்க முடியும்? அது என்னைக்கு இருந்தாலும் வெளிப்பட்டு தானே ஆகும்.
ஓகே
இவங்க வந்து அந்த பூசி இப்போ கோட்டிங் அடிக்கிற வேலையை மட்டும் செய்கிறாங்க அப்படின்னு.
ஓகே சார், இந்த சூழல் இனிமேல் தொடர்ந்து இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா பத்திரிகையாளர்களுடைய பணி பாதுகாப்பை தாண்டி அவங்களுக்கு உயிருக்கும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல்
ஆமாம், நாளைக்கு உங்களை மாதிரி பையன் உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் தம்பி இன்னொரு உங்களை பார்த்துட்டு ஒருத்தன் 4 பேர் பத்திரிக்கையாளர் ஆகணும்னு நினைக்கான். இப்போ இந்த வெட்டு காயத்தை பார்த்தோன்னே தோணும், வீட்டில் அனுப்புவாங்களா? எதுக்குப்பா இந்த வேலை, பொழப்பு வேறு பொழப்பு பாருன்னு சொல்லுவாங்க. இப்போ மற்ற எல்லா துறையுமே பார்த்தீங்கன்னா எல்லா துறைக்குமே இது இருக்கலாம். ஆனால் ஒரு பத்திரிகையாளன் நான் ஆகிறது அப்படிங்கிறதே அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தகுதி. அந்த எண்ணம் வர்றதே ஒரு மிகப்பெரிய தகுதி சார்ந்த ஒரு எண்ணம். ஏன்னா அவன் சமூகம் சார்ந்த சிந்தனை இருந்தால் மட்டும்தான் அவன் பத்திரிகையை நோக்கி நகரவே முடியும்.
வர முடியும்.
அவனுக்கு சமூகம் குறித்த எண்ணம், சிந்தனை, அவர்கள் எப்படி தன்னுடைய விமர்சன பார்வை, இதெல்லாம் இருந்தால் மட்டும் தான். இப்போ நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும்னா அந்த இன்ஜினியர் படிப்பு மட்டும் படிச்சுட்டு இருந்தால் இது போயிடும். அதில் சமூக சிந்தனை உள்ளவன் தனித்த ஒரு இதை கண்டுபிடிப்பான். ஆனால் ஒரு சர்வைவல் பண்ணுறவன் வந்து அது ஒரு வேலையை பார்த்துட்டு போவான். அதே மாதிரி தான் பத்திரிகையாளரில் இந்த துறைக்கு வரணும்னு நினைக்கிறதே வந்து ஒரு எண்ணம் மேம்பாடு இருந்தால்தான் வரும். அப்போ அவனையே வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த தாக்கல் சம்பத்தின் மோட்டிவ் என்ன? இப்போ பழனிசாமி என்ன அந்த பீரியடில் கைது பண்ணதனுடைய மோட்டிவ் என்ன? அரசு குறித்து விமர்சனம் பண்ணாதீர்கள். இப்போ திமுக ஆட்சி வந்து பலரையும் கைது பண்ண, அரசு குறித்து விமர்சனம் மீம்ஸ் போட்டவன் அவன் வந்துட்டு கைது பண்ண மோட்டிவ் என்ன? அரசு குறித்து விமர்சனம் பண்ணாதீங்க, விமர்சனம் பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே வச்சுக்காங்க, மூளைக்குள்ளே வச்சுக்காங்க, வெளியே அதை ஸ்டேட்டஸை எழுதிடாதீங்க. இதுதான் சொல்ல வருது. இப்போ இவனை வெட்டுறது நோக்கம் என்ன? இவன் ஒருத்தன் கேள்வி கேட்டான், டாஸ்மாக் பற்றி விமர்சனம் பண்ணான், கேள்வி கேட்டான் அப்படிங்கனால வெட்டணும். இன்னொருத்தன் 4 பேர் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், இந்த ஏரியாவில் ஒரு டாஸ்மாக் பார்ல 24/7 இது பண்ணிட்டு இருக்காங்க, ரகசியமாக சேல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு ஸ்டோரி பண்ணணும்னு நினச்சா இப்போ நீங்கள் பண்ணுவீங்களா?
பயம்தான் வரும், நிச்சயம் பயம் இருக்கும்.
பண்ண மாட்டீங்க. அப்போ எண்ணத்தில் பயத்தை விதைக்கிறது இதுதான் வந்து இது ரொம்ப ஆபத்தான போக்கு. அப்போ அதை உடைக்க வேண்டிய தேவையும் நமக்கு இருக்குது. அதான் நம்ம இப்போ இப்படி உட்காந்து பேசுகிறோம். அந்த அப்படிலாம் ஒன்றும் முடியாது, அப்படிலாம் விட்டுற முடியாது அப்படிங்கிற அந்த தான் நம்ம கொண்டு போகணும். அரசும் இதுக்கு துணையாக இருக்கணும். அரசுடைய நோக்கம் வந்து சாரை வியாபாரம் செய்கிற அரசாக இருந்தால் அப்படி இருக்கிற அரசு தான் இப்போ அதிகாரத்தில் இருக்குது. டாஸ்மாக்கு, வருவாய், தீபாவளி, பொங்கல், புது வருஷம் அப்படின்னா 300 கோடி, 400 கோடி, 500 கோடி டார்கெட் வச்சு அசிங்கமாக இல்லை, வெக்கமாக இல்லை, கேவலமாக இல்லை?
டார்கெட் வச்சு சேல்ஸ் பண்றாங்க.
இப்படி ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையா இது? இப்படி டார்கெட் வச்சு செய்கிற அரசு எப்படி ஒரு பத்திரிகையாளனை பாதுகாக்கும்? டாஸ்மாக் எதிராக எழுதக்கூடிய, இயங்கக்கூடிய, ஸ்டோரி பண்ணக்கூடிய ஒரு பத்திரிகையாளனை இந்த அரசு பாதுகாக்குமா? அப்போ அரசுடைய அடிப்படை பேஸ்மெண்ட்டே சாராய வியாபாரத்துக்கு எதிராக இருந்தால் தான் அது வந்து நம்மளை பாதுகாக்கும்.
இல்ல, செந்தில் பாலாஜி கடந்த முறை ஒரு ஹிந்துவை சேர்ந்த ஒரு பெண் பத்திரிகையாளர் இவ்வளவு சேல்ஸ் நடந்திருக்குன்னு ஒரு ட்விட்டர் ஒரு செய்தியா போட்டாங்க.
ஆ.
அவங்களுக்கு ஒரு மிரட்டல், ட்விட்டர்லயே மிரட்டல் வந்துச்சு அமைச்சர்கிட்ட இருந்து.
ஆ. ஆமாம், ஆமாம். அப்படிதான் இருக்காங்க. நீங்கள் அதை பற்றி பேசாதீங்க, எங்களுக்கு பெரிய வருவாய் கொடுக்குற ஏரியா இது. நீங்கள் அதை மூடணும் வைக்கணும்னா அது பழனிசாமி ஆட்சியில் இருந்தால் நாங்கள் கொந்தளிப்போம், பேசுவோம். நாங்கள் அதிகாரத்தில் இருந்தால் நாங்கள் ஊற்றி கொடுப்போம். இன்னும் இன்னும் மேலும் மேலும் ஊற்றி கொடுப்போம். இன்றைக்கி பள்ளி மாணவர்களுக்கு சாதாரணமாக டாஸ்மாக் பாட்டில் கிடைக்குது. உங்களுக்கு ஒரு அரசு அக்கறையுள்ள அரசுனா அடுத்த தலைமுறை குறித்து சிந்திக்கும். ஆட்டை போடுற அரசுனா வருமானம் குறித்து மட்டும்தான் சிந்திக்கும்.
ஓகே சார், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளருக்கும் ஒரு பாதுகாப்பு சட்டம் வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த திருப்பூர்ல செய்தியாளர் Nesaprabhu தாக்கப்பட்டதை தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியிருக்கிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி.